கல்யாணம் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான புரிதலோடு அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்?
They should be first committed to அந்த ஹக்கிங் ப்ரீ ஃபோர் பிளேம்போம். அந்த ஃபோர் பிளே பண்ணா தான் செக்ஸ் வைக்கக்கூடிய அது பாடி ப்ரிப்பேர் ஆகும், மனசு ப்ரிப்பேர் ஆகும். It has become more and more psychological. 27 வயசுக்கு மேலே செக்ஸ் அர்ஜி குறைஞ்சிருது. ஓகே, 35 வயசுல ஒருத்தர் கல்யாணம் பண்றாரு. 35 வயசுல தான் அவர் கல்யாணம் பண்றாரு. ஒரு பொண்ணுக்கு 32 வயசுல தான் அதுவும் கல்யாணம் ஆகுது. இவங்களுக்கு இந்த செக்ஸை பத்தி, இந்த செக்ஷுவல் ஆக்ட், இந்த செக்ஷுவல் ப்ளஷர்லாம் எப்போதுல இருந்து வந்திருக்கும்? 12-13 வயசுல இருந்து ஆரம்பிச்சிடும். இப்போ அதுவுமே ஒரு பேர்ன் அவுட் ஸ்டேஜுக்கு வந்துடும். எல்லாமே பேர்ன் அவுட் ஆகுமா? செடி வாடுமா? அதே மாதிரி ஒரு பேர்ன் அவுட் ஸ்டேஜில் தான் இவங்க ரெண்டு பேர் இணையிறாங்க. இணையறதுக்கு முன்னால கமிட்மெண்ட்டோட இணையங்க. நல்லா யோசிங்க, நல்லா பிளான் பண்ணுங்க. ஆனால் கல்யாணம் அப்படிங்கிறதுல கமிட்டடா இருங்க. நிறைய பேர் எந்த வேகத்துல சேர்றாங்களோ அதே வேகத்துல பிரிஞ்சிடுறாங்க. நமக்குன்னு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு, ஆஹா இப்ப மாது ஒரு பொண்ணு கிடைச்சது, இப்ப மாது உனக்கு கல்யாணம் நடக்குதே, நல்லா சரி சரின்னு தலையாட்டு. ஆனால் கமிட்மெண்ட் இல்லாம இந்த வேகத்துல ஒரு வெறியில சேர்ந்துடுறாங்க. அதே இதுல அது ட்ரெயின் ஆயிருது. உங்களுக்குன்னு ஒரு ஆள் வேணும். அவன் நெட்டையோ குட்டையோ, அவன் நல்லவனோ அவன் கெட்டவனோ, உங்களுக்குன்னு ஒரு ஆள் வேணும். நல்லவன் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோ, கொஞ்சம் அந்த நேரத்துல இது பண்ணிக்கோ. But love, the capacity to love, இதை வற்றி போக பண்ணிராத. நீ ஒரு ஹியூமன் பீயிங், நீ ஒரு பெண், நீ ஒரு ஆண். நீ வந்து you have a capacity to love. இதை எக்ஸசைஸ் பண்ணு. வறண்டு வற்றி போக விட்டுறாத. ஆயிரம் காரணம் சொல்லிட்டு நீ நெகட்டிவா மாறிடாத. விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்கணும். அன்பு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா விட்டு கொடுத்தால் தன்னால வரும். விட்டு கொடுக்கணும். என்ன நீ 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 என்ன ஈகோ? நீ பெருசா இருந்த என்ன செய்ய போற? இதே தான் கதை. நீ செத்து போவ, நீ உள்ளுக்கு செத்து போவ. நீ நான் கரெக்டா இருந்தேன், நான் கரெக்டா இருந்தேன், அவன் எப்படி சொன்னான் நான் இப்படி சொன்னேன், அவன் அப்படி பேசினான் நான் இப்படி பேசினேன், பல்லுக்கு பல் பதிலுக்கு பதில் கரெக்டா துல்லியமா அடிச்சேன் பாருங்க. என்ன செய்ய? நீ இப்ப தனி மரமா நிக்கியே, நீ அழுறியே, நீ நினைச்சு நினைச்சு அழுறியே, உனக்கு யாரும் இல்லையே, நீ யாருக்காக உழைக்க? ஒரு குழந்தை வந்து உன் மடியில தவழ்றதுக்கு ஒரு குழந்தை இல்லாம போயிடுச்சே.
கல்யாணம் பண்ணிக்காம லிவிங் லைஃப்ல வாழ்றாங்களா அவங்க தான் இந்த மாதிரியான மாத்திரைகளை அளவுக்கு மீறி அதிகமா எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ஆமா, வயாகிரா சாப்பிட்றது அவங்க தான். ஒரு சேஃப் மேரேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டாலும் பரவாயில்ல, I am committed to you, I love you, I respect you அப்படிங்கும்போது வயாகிராக்கு அங்கே தேவையில்லை. இப்படிப்பட்ட கருத்தடை மாத்திரைகளுக்கு அங்கே தேவையில்லாம போகுது. ஸோ அந்த ஹெல்த்தி சொசைட்டில இருந்து அட்வான்ஸ் சயின்டிஃபிக் அட்வான்ஸ்ல எல்லாத்துலயுமே நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு.
இந்த 27 வயசுக்கு அப்புறம் அந்த லைஃப் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும்.
நீங்க வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட். ஹையர் இன்ஸ்டிங்க்ட்டுக்கு வரணும். நீங்க ஒரு மனிதனா மாறணும். நான் என் நாட்டுக்காக நான் போயிருக்கிறேன், என் பிள்ளை படிக்கிறான், நான் அவனுக்காக, என் ஹஸ்பண்ட் பரவாயில்ல வெளியில இருக்காரு, நான் அவருக்காக இங்க உழைப்பேன், நான் இங்க இருப்பேன், நான் ஏதோ வியாபாரம் பண்ணி நான் பார்த்துக்கிட்டேன், என் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டேன், எனக்கு வேற எந்த ஆளும் வேண்டாம். அப்படி இருக்க பெண்கள் தான் ஜாஸ்தி.
எந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுடைய லைஃப் கரெக்டா இருக்கும்?
Attraction, sexual desire due to hormone. Okay, ஒரு ஆணுக்கு செக்ஸ் ஓரியன்டா இருக்க ஆணுக்கு ஒரு ரேசிங் ஹார்மோன்ஸ், செக்ஸ் தான் ஓரியன்டேஷன் இருக்கும், திங்கிங் தான் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்தாலும் செக்ஸ் தான் அங்கே கொஞ்சம் தூக்கி நிற்கும். அது வந்து மாறணும்.
அது எந்த ஏஜ் குரூப் மேம்?
அது வந்து 18 டு ரொம்ப ஆக்டிவா இருக்குது. இப்போ சொல்லி மாறுபடும், ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதன் மாறுபடும்.
26, 18 to 26.
24ல இருந்தே குறையிறவங்க இருக்குது.
சில ஆண் பெண்களுக்கு வந்து 24 ஏஜ்ல செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வந்து குறைஞ்சிருமா?
செக்ஷுவல் டிசையர் பேஸ்டு, உடம்பு உடைய ஹார்மோன் பேஸ்ட். ஓகே, ஆனா நிறைய பேருக்கு 24 வயசுல தான் தொடங்குது. அதுக்கப்புறம் அந்த செக்ஷுவல் ஓரியன்டேஷன் மாறும். ஏய் சம்பாதிக்கணுமேடா, ஏய் நான் படிச்சு முடிக்கணுமேடா, நான் போய் இது பண்ணணுமேடா, சம்பாதிக்கணுமேடா அப்படின்னா தானே ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். இல்லைன்னா என் லைஃபே இப்படி ஆகுமே. அவங்க மனசுல வேற கவலைகள் வரும். கல்யாணம் வச்சாங்க.
காமனா 27 ஏஜ்ல இது வந்து குறைஞ்சிரும்னு சொல்றீங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலைக்கு போயிட்டு செட்டில் ஆகிட்டு நல்லா வீடெல்லாம் கட்டிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 30 வயசு ஆயிடுது.
அபத்தம், காலத்தின் கொடுமை, காலத்துடைய கட்டாயம். ஏ அறிவை தேடு, அறிவை தேடு, அறிவை தேடு, நீ பிள்ளைய பெக்காத. அதனால தான் ஹியூமன் ரேஸே நெகட்டிவ் குரோத்ல போகுது.